வணக்கம் madurai மக்களே, இன்றைக்கான madurai வேலைவாய்ப்பு என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு அக்கௌண்டன்ட் ஜாபுக்கு கேட்டிருக்காங்க. இந்த அக்கௌண்டன்ட் ஜாபுக்கு madurai யில் மட்டும் 5 இடத்துல கேட்டிருக்காங்க. ஒரு ஆடிட்டர் ஆஃபீஸில் ஃப்ரெஷருக்கு போயிட்டுருக்கு. Bike must, licence must, and then ஸ்டார்டிங்கே 10,000 சொல்லியிருக்காங்க. ஆடிட்டர் ஆஃபீஸ்ன்றனால நல்ல நாலேஜ் கெயின் பண்ணிக்கலாம். லொக்கேஷன் வந்து கீழே வாசலில் இருக்குது. அடுத்தது அவனியாபுரமில் 2 ஓப்பனிங் போயிட்டுருக்கு. டேலி இன்வாய்ஸ் தெரிஞ்ச மாதிரி அவனியாபுரம் பெரியார் நகர் சைடும், அண்ட் then tally software எக்ஸலில் knowledge இருந்தால் போதும். அவனியாபுரம் அந்த டிபிகே ரோடு இருக்கு இல்லையா, அந்த சைடும் கேட்டிருக்காங்க. அடுத்து வைரவம் நத்தம் அப்படின்னு சொல்லிட்டு நகரி சைடு, அங்கே ஒரு லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனியில் அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. அப்புறம் ஆரப்பாளையமில் ஒரு சிசிடிவி லாக் ஓரியன்டான கம்பெனி, அவங்களுக்கும் அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. ப்ளஸ் அக்கௌண்டன்ட்டில் அவங்களுக்கு டேலி இ இன்வாய்ஸில் நாலேஜ் இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே மேல் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. பிகாம் படித்த மாதிரி கேட்டிருக்காங்க. And then timing, location change ஆகும். சேலரியுமே அவங்கவுங்க பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்து. ஃப்ரெஷருக்கு மட்டும் ஸ்டார்டிங் 10,000, அதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்டு தான் சேலரி இருக்கும். அடுத்ததாக வந்து ஒரு ஜிம் எக்யூப்மெண்ட் ஷோரூமில் வந்துட்டு இன்டோர் சேல்ஸ் கேட்டிருக்காங்க. மேல் ஃபீமேல் யாராலும் அப்ளை பண்ணலாம், Fresher can அப்ளைன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் then ஃப்ரெஷர்ன்றனால ஸ்டார்டிங் ஒரு 10,000லேருந்து 13,000 தான் சேலரி இருக்கும். என்ன டிகிரி வேணால் படிச்சிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து பிலோ 30, சண்டே லீவுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு சண்டே மட்டும் ஹாஃப் டே ஆஃபீஸ் போகிற மாதிரி இருக்குன்றதையும் சொல்லியிருக்காங்க. இது லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா madurai Kalavasal bypass இருக்கு இல்லையா, பழங்காலத்துக்கு அடுத்த ஷாப்புன்னு சொல்லலாம். அந்த பொன்மேனிலாம் இருக்கு இல்லையா, அந்த சைடு வரும். அண்ட் then அடுத்ததாக என்ன ஓப்பனிங்னு பார்த்தீங்கன்னா டெலிகாலிங் கம் அட்மின் கேட்டிருக்காங்க. இது என்ன மாதிரியான ஷாப்னு பார்த்தீங்கன்னா கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய் இதெல்லாம் வந்து ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூட்டர் எக்ஸ்போர்ட்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு தான் டெலிகாலிங் மாதிரி கேட்டிருக்காங்க. ஆர்டர்ஸ் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். டார்கெட் ஓரியன்ட்லாம் இருக்காது. டைமிங் 10 to 7. Location வந்து முனிச்சாலை அருண் ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, அந்த சைடு வரும். எக்ஸல், டெலிகாலிங், சோஷியல் மீடியாவில் பேசிக்காக நாலேஜ் இந்த மாதிரி தான். பிகாம் படிச்சிருந்தால் மோஸ்ட்லி ப்ரிஃபரபிள்னு சொல்லியிருக்காங்க. And then age limit below 30, மேரிட்னா mostly ப்ரிஃபரபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான madurai job updates பற்றி தெரிஞ்சுக்கணும்னா NRG யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye guys.